அழகனும் அருணகிரியும் நிகழ்ச்சியை விடாது பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியன் பணிவான காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் திருச்செந்தூர் செல்லப் போகிறோம். நிதிக்கு பிங்கலன் என்ற அழகான பாடலை காணப்போகிறோம். எப்போதும் போல் வரி வடிவில் அதை கண்டு கழிக்கலாம். அதன் பிறகு இசை வடிவம், அதன் பிறகு எனது உரை. இப்பொழுது அந்த பாடலை வரி வடிவில் காணலாம். இதோ வரி வடிவம். நிதிக்கு பிங்கலன் பதத்துக்கு இந்திரன் நிறத்தில் கந்தன் என்று இணைவோரை நிலத்தில் தன் பெரும் பசிக்கு தஞ்சம் என்று அரற்றி துன்ப நெஞ்சினில் நாளும் புது சொல் சங்கம் ஒன்று இசைத்து சங்கடம் புகட்டி கொண்டு உடம்பழி மாயும் புலத்தில் சஞ்சலம் குலைத்திட்டு உன் பதம் புணர்க்கைக்கு அன்பு தந்து அருள்வாயே. மதித்து தின்புறம் சிரித்து கொன்றிடும் மரத்தில் தந்தை மன்றினில் மழுக்கை கொண்ட சங்கரருக்கு சென்று தமிழ் சொல் சந்தம் ஒன்று அருள் குதித்து குன்றிடம் தல் தலைத்து செம்பொனும் கொழித்து கொண்ட செந்திலின் வாழ்வே குரப்பொற் கொம்பை முன்புனத்தில் செங்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளே. என்ன நேயர்களே, இந்த பாடலை வரி வடிவில் கண்டு களித்து விட்டீர்களா? இப்பொழுது இசையை கேட்கலாம்.
நிதிக்கு பிங்கலன் பதத்து கிந்திரன் நிறத்தில் கந்தனென்றினை ஓரை இலத்தில் தன் பெரும் பசிக்கு தஞ்சமென்றற்றி துன்ப நெஞ்சினில் நாளும் புது சொல் சங்கம் ஒன்றிசைத்து சங்கடம் புகட்டி கொண்டுடம் வழிவாயும் புலத்தில் சஞ்சலம் குலைத்து துன்பதம் புணர்கை கன்பு தந்தருள்வாயே. மதித்து தின்புறம் சிறி.
நிதி என்றால் என்ன? நாம் சேமித்து வைத்திருப்பது. நாம் சிறிதளவு நகைகளையும் பணங்களையும் சில சொத்துக்களையும் சேர்த்து வைத்திருப்போம். ஆனால் அதை வங்கியில் சில சிலவற்றை நாம் சேமித்து வைத்திருக்கிறோம், சிறிய அளவு. ஆனால் இந்த நிதி என்ன? உலகம், இந்த பிரபஞ்சத்துக்கு வேண்டிய அளவு நிதி. அந்த நிதிக்கு தலைவன் யார்? நிதிக்கு அதிபதி. நிதிக்கு அதிபதி குபேரன். குபேரன் சிவபெருமான் நிதிக்கு அதிபதியாக குபேரனை தோற்றுவித்தார். குபேரனுக்கு அந்த பதவியை அளித்தார். நிதிக்கு பிங்களன், பதத்துக்கு இந்திரன். பதம் என்றால் என்ன? இந்த இடத்தில் பதவி. இந்திர பதவி என்பது ஒரு உயர்ந்த பதவி. அது நூறு அந்த குதிரையை, அதை அஸ்வமேத யாகம் என்று சொல்வார்கள். அது அஸ்வமேத யாகம் நூறு செய்தால்தான் அந்த இந்திர பதவியை அடைய முடியும். அது வெகு கடினம். நிறத்தில் கந்தன் என்று, நிறத்தில் என்றால் பல பொருட்கள் அடங்கியிருக்கின்றன. பொன்னிறம் என்றும் கூறலாம், அல்லது நிறம் என்றால் தன்மை, வண்ணம், குணங்கள் என்றும் கூறலாம். அது கந்தனாக இருக்கிறாய் என்று. இது என்ன? எவனோ ஒருத்தன் அவன் தகுதி அல்லாதவன், அவனை நீ குபேரன், நீ கந்தன், நீ இந்திரன் என்று கூறுகிறானாம். யாரை? இணைவோரை. கொடுப்பதற்கு வருந்தும் செல்வந்தரிடம் சென்று உடையவர்கள் ஏவர் ஏவர்கள் என நாடி உள மகிழ ஆசு கவி பாடி என்று வருகிறதே, அப்படி இவன் ஆசு கவி பாடுவானாம். அப்படி இணைவோரை செல்வந்தர்களிடம் சென்று அவன் புகழ்ச்சிக்கு தகுந்தவனா இல்லையா என்றெல்லாம் பார்க்க மாட்டார்கள். இவர்கள் என்ன எழுதி வைத்து கொண்டிருக்கிறார்களோ அதை அப்படியே ஒப்பிப்பார்கள். அப்படி ஒப்பிக்கும் பொழுது நிலத்தில் தன் பெரும் பசிக்கு எதற்காக அப்படி செய்கிறார்கள்? இந்த உலகத்தில் பிறந்து விட்டார்கள், வறுமை வாட்டுகிறது. தன் பசிக்கு எதை நாம் அதை எதை விட்டு கொடுத்தாலும் நம் பசியை விட்டு கொடுக்க முடியாது. ஏனென்றால் பசிக்கு உணவு இல்லாவிட்டால் இரண்டு நாட்களில் நாம் இறந்து படுவோம். அதனால் பசிக்கு உணவு இட்டுத்தான் ஆக வேண்டும். அதனால் எங்கே யானும் பிச்சை எடுக்காமல் இப்படி பாடி பிழைத்து வாழலாமே என்று புலவர்கள் எண்ணி நிறைய பாடல்கள் கவிதைகள் எல்லாம் பிரபுக்களை நாடி போய் அங்கு பாடுவார்களாம். அவர்கள் கொடுக்கும் செல்வத்தையோ அல்லது வேறு ஏதாவது பொருளையோ வாங்கி வருவார்கள். அதனால் நிலத்தில் தன் பெரும் பசிக்கு தஞ்சம் என்று அரற்றி, நீயே புகலிடம், நீதான் செய்வாய், உன்னை நீதான் சரணாகதி என்று அவரிடம் போய் கெஞ்சுவார்களாம். கெஞ்சி அந்த முறையிட்டு துன்ப நெஞ்சில், அந்த நெஞ்சு எப்படி ஆகிறது? துன்பம் மிகுந்து, ஆஹா இப்படியெல்லாம் நாம் செய்ய வேண்டி இருக்கிறதே என்று துன்பம் நிறைந்து நாளும் என்ன செய்கிறார்கள்? எப்பொழுது பார்த்தாலும் ஒரே பேச்சை பேசினால் நன்றாக இருக்குமா? ஒரே கவிதையை பாடினால் நன்றாக இருக்குமா? ஒரே பாட்டை பாடினால் நன்றாக இருக்குமா? அதனால் என்ன செய்கிறார்கள் இந்த கவிஞர்கள், அதாவது இந்த புலவர்கள் என்ன செய்கிறார்கள், புது புது சொற்களை எல்லாம் தொடுத்து மாலையாக புகட்டி அவன் அவன் காலில் புகட்டுகிறார்களாம். எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது பாருங்கள். நாளும் புது சொல் சங்கம் ஒன்று இசைத்து, சங்கம் என்றால் கூட்டம், அந்த புது சொற்களை இணைத்து அவனை புகழ்கிறார்களாம். சங்கடம் புகட்டி கொண்டு உடம்பு அழிமாயும், சங்கடத்தில் சிக்கி விடுகிறார். இப்படி புகட்டி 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 சங்கடத்தில் சிக்கி கடைசியில் என்னாகிறது, உடம்பு அழிகின்றது. புலத்தில் சஞ்சலம் குலைத்திட்டு, அதனால் இந்த உடம்பு அழி மாயும். உடம்பு அழி மாயும் என்றால் உடம்பு அழிந்து மாய்கின்ற, எதனால் இப்படி உடம்பு அழிந்து மாய்கின்றது? நம் நம்மிடம் ஐந்து புலன்கள் இருக்கின்றது அல்லவா? அந்த புலத்தில் சஞ்சலம், அந்த புலன்களால் வரும் துன்பங்களை தொலைத்து உன் பதம் புணர்க்கைக்கு, எனக்கு இந்த புலன்களால் வரும் துன்பங்கள் வேண்டாம் முருகா, உன்னுடைய பதம்தான் எனக்கு வேண்டும். அதை புணர்க்கைக்கு என்றால் அதை சேர வேண்டும், உன் பதத்தை நான் கெட்டியாக பிடித்துக்க வே பிடிக்க வேண்டும். அதனால் உன் பதம் புணர்க்கைக்கு அன்பு தந்தருள்வாயே. நீ நினைக்காவிட்டால் அந்த பதம் எனக்கு கிடைக்காது, அதனால் நீ எனக்கு அன்பு தர வேண்டும். அன்பு தந்து உன் பதத்தை இந்தா எடுத்துக்கொள் என்று நீதான் அப்பா கொடுக்க வேண்டும் என்று எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். மதித்து தின்புறம் சிரித்து கொன்றிடும். மனத்தில் அவர் கருதி விட்டார் இந்த திரிபுரத்தை அழிக்க வேண்டும் என்று. எப்படி அழிக்க வேண்டும் என்றும் அவர் வகுத்து விட்டார், திட்டமிட்டு விட்டார். மதித்து தின்புறம், அதனால் எத்தனைதான் இந்த தேவர்கள் தங்கள் உறுப்புகளை எல்லாம் போட்டு தங்களையே போட்டு அவர் அந்த தேர் அமைத்தாலும், மேருவை வில்லாக வளைத்தாலும், திருமால் அந்த அம்பாக இருந்தாலும், வாயுவும் அக்னியும் அம்பாக இருந்தாலும் என்னாயிற்று? இவர் ஒரே ஒரு சிரிப்பினால் அந்த திரிபுரத்தை அழித்தார். சிரித்து கொன்றிடும். எதை கொன்றார்? அவர்களை கொல்லவில்லை, அந்த திரிபுரத்தை தான் அழித்தார். மரத்தில் தந்தை, அவர் வீரம் மிகுந்தவர். அவர் தந்தை, உலகத்துக்கெல்லாம் தந்தை. தந்தையாரும் மன்றினில் ஆடி அம்பலத்தில் ஆனந்த தாண்டவம் ஆடினாரே, அவரை பற்றித்தான் சொல்கிறார். அதனால் நாம் வேறு யாராய யாரையாவது நினைத்து கொண்டு விடுவோமோ என்ற பயத்தினால் அவர் யார் என்று அழகாக விளக்குகிறார். மன்றினில் ஆடி அம்பலத்தில் ஆனந்த நடனம் புரிந்தவருமாகிய மழுக்கை கொண்ட சங்கரருக்கு சென்று, அவர் கையில் மழுக்கை, மான் மழு என்று இருக்கிறது அல்லவா, மழுக்கை கையில் வைத்து கொண்டிருக்கிற அந்த சங்கரர், சம்ஹாரம் செய்பவர், ஊழி காலத்தில் சம்ஹாரம் செய்பவர் சங்கரன் என்று பெயர் வந்தது. அந்த சங்கரனுக்கு இவர் போனாராம். சென்று வன் தமிழ் சொல் சந்தம் ஒன்று அருள்வோனே. வன் தமிழ், வளமான தமிழ் சொற்கள், தமிழ் சொற்களால் வேத பொருளை ஓதியவனே. சந்தம் என்பதால் தேவாரமாகவும் இருக்கலாம்.
அதனால் வன் தமிழ் சொல் சந்தம் ஒன்று அருள்வோனே என்று கூறுகிறார். குதித்து குன்று இடந்து அலைத்து, அலைகள் எல்லாம் குதி போட்டு கொண்டு கொள்கின்றன. அப்படி குதித்து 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 வந்த பொழுது என்ன ஆகும்? அந்த மண்ணெல்லாம் அரித்து கொண்டு விடும். அப்பொழுது குன்றுகள் இருக்கும் அல்லவா? அந்த குன்றுகள் எவ்வளவு குன்றுகள் கடலில் இருந்ததோ தெரியவில்லை. அந்த குன்றுகள் எல்லாம் அழிந்து விட்டன, அது அரித்து விட்டன. அப்படி அரித்து வரும் பொழுது அது ரத்னாகரம் என்று சொல்வார்கள் அல்லவா இந்த கடலே. அந்த ரத்னாகரத்தில் என்னென்ன இருக்கிறது? முத்து இருக்கிறது, பவழம் இருக்கிறது, இன்னும் பல பொருட்கள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் அரித்து மேலே கொண்டு வருமாம். அதைத்தான் குறி குறிக்கிறார். குதி போட்டு கொண்டு குன்றுகளை எல்லாம் தோண்டி அலைத்து செம்பொனும் கொழித்து கொண்ட சிவந்த பொன்னையும் அது கொழித்து தள்ளுகிறதாம். தள்ளுகின்ற செந்திலில் வாழ்வை. செந்தில் செந்தில் நகரில் என்ன இருக்கிறது? கடல் இருக்கிறது அல்லவா? அப்படி கொழித்து அந்த முத்துக்கள் எல்லாம் கொழித்து வருகின்றன. அருகிலே தானே தூத்துக்குடி இருக்கிறது, அங்குதான் முத்து குளிக்க வாரீர்களோ என்று முத்து குளிப்பார்களாம். முத்தை அது கீழேந்து அந்த கடலிலிருந்து எடுப்பார்கள். திருச்செந்தூரின் செல்வமே குறப்பொற்கொம்பை, குறவர்களின் பொன்னான பொற்கொம்பை என்று கூறுகிறார். அந்த கொடி குலக்கொடி, குலக்கொடியாகிய வள்ளியை முன் புனத்தில் செங்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளை. முன்பு திணைப்புனத்திற்கு சென்று தன்னுடைய கையை வணங்கி அவர் அவள் காலில் விழுந்தாளான். பதம், அதாவது வள்ளி பதம் பணியும் முருகன் அவன். அதனால் அது காதலில் என்ன வேண்டுமானால் செய்வார்கள், அதை பெரிதாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. கும்பிட்ட பெருமாள். இந்த பாடலில் திருச்செந்தூரின் வளப்பத்தை கூறுகிறார். கந்தரங்காரத்திலையும் கூறுவார். பிரம்மாவின் பேரன் விஸ்ரவசன் என்பவனுக்கு சப்த ரிஷிகள் ஒருவரான பரத்வாஜ முனிவரின் மகளான இலவித்த என்பவருக்கும் பிறந்தவன் தான் இந்த குபேரன். குபேரன் தேவர்களின் சிற்பி இருக்கிறானே மயன், அவனால் ஒரு ம ஒரு பட்டினத்தையே அமைத்தான். அழகாபுரி என்ற பட்டினத்தை அமைத்து அதில் வாழ்ந்து வந்தான். இவன் சிறந்த சிவபக்தன், அதனால்தான் இவனை சிவசகா என்று கூறுவார்கள். இந்த சிவன் இவனிடம் மகிழ்ந்து இவன் நிதிக்கே, இந்த பிரபஞ்சத்துக்கு வேண்டிய அந்த நிதி இருக்கிறதே, அந்த செல்வம் இருக்கிறது, அந்த செல்வத்துக்கே இவனை இவனை தலைவனாக அதிபதியாக இவனை அவர் அந்த பதவியில் இருத்தினார். அஷ்டதிக்பாலர்களில் ஒருவராகவும் இந்த குபேரன் இருந்தார். இந்த குபேரன் யார் தெரியுமா? ராவணனுடைய ஒன்று விட்ட தம் தம்பி அண்ணன் என்று கூறுவார்கள், அதாவது சகோதரன் என்று கூறுவார்கள். தந்தை ஒருவர் தான், ஆனால் தாய் வேறு வேறாக இருப்பதனால் நமக்கு தெரியவில்லை. அந்த குபேரன் புஷ்பக விமானத்துக்கு உரியவனாக இருந்தால் பிறகு அந்த புஷ்ப விமானத்தை சண்டை போட்டு ராவணன் எடுத்துக்கொண்டான் என்று கூறுவார். அந்த பத்மாவதி தாயாரை காதலித்தாராம். யார் காதலித்தார்? திருப்பதியில் யார் இருக்கிறார்? வெங்கடாச்சலபதி. அந்த வெங்கடாச்சலபதி இந்த பத்மாவதியை காதலிக்கும் பொழுது அவருக்கு பணம் தேவைப்பட்டது, செல்வம் தேவைப்பட்டது. அப்பொழுது குபேரனிடம்தான் கடன் வாங்கினாராம். சிலர் சொல்லுகிறார்கள் இன்றும் அந்த கடனை தீர்க்கவில்லை என்று. கடன் வாங்கியதாக தெரிகிறது. அந்த கடனை இன்றும் அவர் தீர்க்கா தீர்க்காமல் இருக்கிறார் என்று இந்த புராணங்கள் எல்லாம் கூறுகிறது. குபேரன் நவநிதிகளுக்கும் அதிபதியாக திகழ்கிறான் என்றும் சொல்வார்கள். பத்மம், மகாபத்மம், மகரம், கச்சபம், குமுதம், நந்தம், சங்கம், நீலம், பத்மினி என்று. நற்பதவிக்கு தேவேந்திரன் என்று கூறுகிறார். அது ஒரு பதவி. இந்திரன் என்பது ஒரு பதவி. இந்திரன் பதவிக்கு மிகவும் கடினம் அது வருவதற்கு. அது நூறு அஸ்வமேத யாகம் செய்ய வேண்டும். அஸ்வமேத யாகம் என்றால் கடைசியாக நூறாவது அஸ்வமேத யாகம் செய்யும் பொழுது அந்த அந்த குதிரையை உலகத்தில் எல்லா நாட்டுகளுக்கும் பலம் வர வேண்டும், யாராவது ஒருவர் போக வேண்டும். அப்பொழுது அவரை அந்த போரிட்டு அவரை வீழ்த்தலாம், அந்த குதிரையையும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த குதிரை வெற்றியுடன், அது வெற்றி கொடியுடன் தான் செல்லும். அந்த வெற்றியுடன் செல்லுமே அந்த குதிரை மீண்டு வந்து விட்டால் அந்த குதிரை குதிரையை கொன்று அந்த கொழுப்பு இருக்கிறது, அந்த கொழுப்பை தான் ஆகுதியில் அதில் போடுவார்களாம். அப்படி போடுவார்கள். அதுதான் அந்த ஹோமம் என்று கூறுவார்கள். அதனால் அஸ்வமேக யாகம் என்று கூறுவார்கள். ஹோமம் என்பது சிறிய அளவில் இருக்கும், இது யாகம் என்று. அதனால் வந்து ஐராவதம் என்ற வெள்ளை யானை இவனிடம் இருந்தது. இந்த இந்திரன் இருக்கிறானே, இவனுடைய வாகனம் இருக்கிறதே, மனோவேகத்தை விட வேகமாக செல்லும் வாகனத்தை அவன் வைத்திருக்கிறான். வாகனம் என்ன வாகனம் அது? அது இந்த மேகம் இருக்கிறதே, மேகத்தை தான் அவன் வாகனமாக வைத்து கொண்டிருக்கிறான். அவன் அந்த இந்திரியம் என்ற ஒரு நூலையும் இயற்றியிருக்கிறான். ஐராவதம் என்ற யானையை வைத்திருக்கிறான். இதில் அது என்ன சிறப்பு என்றால் ஐராவதம் வெளு வெண்மையாக இருக்கும், யானை வேறு கலரு வேறு வண்ணத்தில் இருக்கும் அல்லவா? அந்த ஐராவதம் நாலு தந்தங்கள் கூடியதாக வெள் வெண்மையாக இருக்கும். அமிர்தத்தை குடித்த தேவர்களில் இந்த இந்திரனும் ஒருவன். இந்த இந்திரனுடைய மகன் ஜெயந்தன், ஜெயந்தன் என்று இருந்தான். அவனும் வீரம் உடையவன். இந்த நாரதர் விகுதி மன்னர் என்பவர் நூறு யாகம் ப செய்வதற்காக தொண்ணூத்தொம்போது யாகம் செய்து நூறாவது யாகம் செய்த போது நாரதர் நடுவில் அதை தடை செய்தார். எப்படி தடை செய்தார் என்றால், எனக்கு நீ ஒரு வாக்கு கொடுக்க வேண்டும் என்று தருகிறேன் என்று கூறினான். ஏனென்றால் இந்த இந்திரன் சொல்லியிருக்கிறான், என்னுடைய பதவி போய்விடும், அதனால அது விகுதி மன்னவர் அந்த அந்த அஸ்வமேத யாகம் செய்யாமல் இருப்பதற்கு நீங்கள் தடுக்க வேண்டும் என்று. உடனே அவர் என்ன வேண்டும் என்று கேட்டார். உன்னுடைய மனைவிதான் எனக்கு வேண்டும் என்று சொன்னார். மனைவி இல்லாமல் இந்த அஸ்வமேத யாகம் நடக்கவும் முடியாது. அதுவும் இல்லாமல் ஒரு முனிவர் கேட்டார், உடனே கொடுக்க வேண்டும். கொடுக்காவிட்டால் அவன் யாகத்திற்கு அவன் பயன் தகுதியற்றவனாக ஆகிவிடுகிறான். உடனே விகு விகுதி மன்னன் அவனுக்கு தெரிந்து விட்டது, ஓ, இந்த நாரதர் தான், நாரதர் தன்னுடைய அந்த அஸ்வமேத யாகத்தை தடுப்பதற்காகத்தான் வந்திருக்கிறார் என்று உடனே அவன் விட்டு கொடுத்து விட்டான். உடனே அந்த இந்திரன், பழைய இந்திரன் இருக்கிறானே, அவனே இந்திர பதவியில் இருந்தான் என்று சொல்வார்கள். அப்படி இந்த இந்திர பதவிக்கு போட்டி நிறைய இருக்கிறது. ப பல கதைகளும் வரலாறுகளும் இந்த இந்திர பதவியை அடைவதற்காக எத்தனை மன்னர்கள், எத்தனை புலவர்கள், எத்தனை முனிவர்கள், எத்தனை பேர் இதனை தடுப்பதற்காக எத்தனை நிகழ்ச்சிகள் நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரிய வருகிறது. அத்தனையும் சொல்லுவதற்கு இங்கு காலம் போதாமையால் எல்லாவற்றையும் சொல்ல முடியவில்லை. அப்படியாக இந்திரன் பதவி என்பது உயர்ந்த பதவியாக இருந்தது. அவன் இந்திர போகம், ஏக போக வாழ்வு வாழக்கூடிய அந்த பதவி என்று இவ புலவர் யார் வறுமையில் வாடியிருந்தார்களோ அந்த புலவர்கள் அந்த தனக்கு தன் பசியை தீர்ப்பதற்காக அவர்களை ஏத்தி புகழ்ந்து அப்படி பேசினார்களாம். இப்படியாக இந்த நிதி இந்த பாடலில் நிதிக்கு பிங்கலன் பதத்துக்கு இந்திரன் நிறத்தில் கந்தன் என்று இணை ஒரே நிலத்தில் தன் பெரும் பசிக்காக பாடினார்கள்.
நிதிக்கு பிங்கலன் பதத்து கிந்திரன் நிறத்தில் கந்தனென்றினை ஓரை இலத்தில் தன் பெரும் பசிக்கு தஞ்சமென்றற்றி துன்ப நெஞ்சினில் நாளும் புது சொல் சங்கம் ஒன்றிசைத்து சங்கடம் புகட்டி கொண்டுடம் வழிவாயும் புலத்தில் சஞ்சலம் குலைத்து துன்பதம் புணர்கை கன்பு தந்தருள்வாயே. மதித்து தின்புறம் சிரித்து கொன்றிடும் மரத்தில் தந்தையே மன்பினிலாடி மழுக்கை கொண்ட சங்கரர்க்கு சென்று தமிழ் சொல் சந்தமொன்றருள்வோனே. குதித்து குன்றிடம் தலைத்து செம்போனும் கோழித்து கொண்ட செந்திலின் வாழ்வே கூற போர்க்கும்மை முன் பூனத்தில் செங்கரம் குவித்து கும்பிடும் பெருமாளே.
புது சொல் சங்கமொன்றிசைத்து சங்கடம் புகட்டி கொங்குடம் வழிவாயும் புலத்தில் சஞ்சலம் கூலை தீட்டும் பதம் புணர்கை அன்பு தந்தருள்வாயே. ஏ ஏ.
என்று அழகாக இந்த காலத்தில் என்னென்ன நடக்கிறது என்பதை விரிவாக அவர் சொல்லி, பிறகு முருகன் பெருமைகளையும் சொல்லி, முருகன் எப்படி போரிட்டான் என்றும் சொல்லி, நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றும் சொல்லி இந்த திருப்புகழில் நமக்கு அறிவுரை கூறுகிறார் அருணகிரிநாதர். அதனால் அருணகிரிநாதர் கூறி இப்படி நாம் வாழ்ந்தால் இந்த வாழ்க்கையில் நாம் முன்னேறலாம். நன்றி, வணக்கம்.